நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், வாழ்க்கையை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாற்ற சந்தர்ப்பம் வாய்ப்பு கொடுப்பது ஆயுள் ரேகையே. நம்ம கையில் ஆயுள் ரேகை கையை பார்த்த உடனே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதலில் நாம் பார்க்கக்கூடிய ரேகை ஆயுள் ரேகை. அந்த கோடு சுக்கரமேட்டை சுற்றி, நம்ம சுக்கரமேடு இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரல், நம்ம கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரலை சுற்றி வர்றது இப்படி வளைவாக வர்றதான் வந்து ஆயுள் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆயுள் ரேகை வந்து அது மூன்று விதமாக வரும். கொஞ்சம் சுக்கரமேட்டை பாதி அளவு வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வரும், ஃபுல்லாக தள்ளி நல்லா சுக்கரமேட்டை சுற்றி வானவில் மாதிரி வந்ததுன்னா உடலில் மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, உடலில் பலம் உள்ளது, ஆன்ம பலம், அறிவு, புத்தி, செயல்திறன் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத காண்பிக்குது. இப்ப இந்த ரேகை புத்தி ரேகையோட சேர்ந்து இந்த ஆயுள் ரேகை வந்ததுன்னா அதாவது நல்ல ஒரு அமைப்பு, முன்னெச்சரிக்கை, வாழ்க்கையில் எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வோடு இருப்பார்கள். இந்த புத்தி ரேகை ஆயுள் ரேகையை விட்டு கொஞ்சம் தள்ளி மேல ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்க, தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்ப இந்த புத்தி ரேகை இருக்குல்ல, இந்த பக்கம் அந்த உள்ளுக்குள்ள வந்து வரும். இந்த இடத்துல வந்து வந்து உள்ள இடத்துல செவ்வாய் மேட்ல இருந்து இப்படி போச்சுன்னா சண்டை குணம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். சண்டை சச்சரவு பிரச்சனை எப்பயுமே அவங்கள தேடி வந்துகிட்டு இருக்கும், அதுல எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மேல கொஞ்சம் ஆயில் ரேகை விட்டு மேல இருந்ததுன்னா, அதிகமா மேல இருந்ததுன்னா முடிவெடுப்பதினால் தவறு வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஆயில் ரேகை வந்து புத்தி ரேகை, புத்தி ரேகை வந்து ஆயில் ரேகையோடு சேர்ந்து இருப்பது முன்னெச்சரிக்கையோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அதாவது ரொம்ப எதை எதை செஞ்சாலுமே நம்ம வந்து சாதாரணமாக தான் செஞ்சுருக்கோம், அவ்வளோ ஒன்றும் பெரிய வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனோபக்குவத்தை உடையது. இந்த ரேகை ஆயில் ரேகையை வச்சு நிறைய விஷயம் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா, ஆயில் ரேகையில நமக்கு அதிர்ஷ்டம் வருவதற்கு சந்தர்ப்பம், நேரம், வாய்ப்பு அமையுமா? நல்லா புரிஞ்சுங்க. இந்த கோடுகள் எல்லாமே வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை எப்படியெல்லாம் அமைய போகுதுங்கிறத முன்கூட்டியே காண்பிக்கக்கூடிய கோடுகள் தான் இந்த ரேகைகள். அதுல மிக மிக முக்கியமான கோடு ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை, வீரிய ரேகை. அந்த ரேகை எவ்வாறு அமைந்திருக்கிறது நம்ம கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிசைன் அமைஞ்சிருக்கும்.
ஒரு சில பேருக்கு சுக்கரமேட்டை பாதியா வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு நடுத்தரம் வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு சந்திரமேட்டிலேயே போய் முடியும். இப்படி சந்திரமேட்டிலேயே போய் ஆயுள் ரேகை முடிஞ்சதுன்னா, இப்போ ஒரு சில பேர் கேட்பாங்க, நான் வெளிநாடு போகலாமா? கண்டிப்பாக வெளியூர்ல தான் இருப்பீங்க, வெளிநாட்டில் தான் வாழ்க்கை முடிவதற்கு வாய்ப்புண்டு. வெளிநாடு வாழ்க்கை அவர்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சந்திரமேடு அதிகமாக இருந்தனாவே வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வரும், வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த ஆயுள் ரேகையே சந்திரமேட்டில் போய் முடியுதுன்னா அவங்க வெளிநாட்டில் தான் போய் தங்கி நிறைய சொத்து பத்து சேர்த்து வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு, நேரம், சந்தர்ப்பம் அமையும். இப்போ நம்ம கை ரேகையில ஆயுள் ரேகையை வச்சு நமக்கு அதிர்ஷ்டம் உண்டா, அந்த சந்தர்ப்பம் அமையுமா அப்படின்னா, இந்த ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய ரேகைகள் மேடுகளுக்கு சென்றால், இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு குருமேட்டுக்கு போகுது சார், அந்த ஆயுள் ரேகை வந்து மேல ஒரு ரேகை குருமேட்டுக்கு போகுது. அப்போ உங்களுடைய ஆழ்மனதில் உள்ள ஆசை கண்டிப்பாக நிறைவேறு நிறைவேறுவதற்கு ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், நேரம் அமைத்து கொடுக்கப்படும். இந்த ஆயுள் ரேகை வச்சு அதிர்ஷ்டம் உண்டு, இல்லை என்றால் இந்த மேல் நோக்குன ரேகைகள் இருக்காது. ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு மேட்டு கூட போகும், ஒரு சில பேருக்கு பாதி அளவோடு நின்று போயிடும். இப்ப இந்த அளவு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வரும், இப்படி ரெண்டு மூணு கோடு வந்து வச்சுங்க. அந்தந்த வயதுகளில் ஆயுள் ரேகையில் மேல் நோக்குன கிளைகள் வரும் பொழுது உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம், வாய்ப்பு, நேரம், அதிர்ஷ்டம் நல்லது நடப்பதற்கு, உங்களுக்கு புதுசாக ஒரு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, ஒரு வேலை கிடைக்கிறது, குருமேட்டுக்கு போச்சுன்னா போட்டி தேர்வுகளில் வெற்றி. அதாவது ஒரு அரசியல்ல ஒரு பெரிய தலைவர் இருக்காரு, ஒரு இடத்துல இருந்து இப்போ அரசியல் ஒரு பெரிய ஒரு சிஎம் ஆகணும், பிஎம் ஆகணும் அப்படிங்கிறத போட்டி போட்டு தானே அதில் வாழ்க்கையில முன்னுக்கு வராங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி, பெரிய தேர்வை எழுதி காத்து கொண்டு இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரேகை போச்சுன்னா குருமேட்டுக்கு ஒரு பெரிய பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த நேரத்தை, அந்த சந்தர்ப்பத்தை, அந்த அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடியது ஆயுள் ரேகை மூலமாக வருமா வராதாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவு வருமா, விரோதம் உண்டா அப்படின்னா இங்க பாருங்க, இந்த இடத்துல இருந்து இது கீழ் சவாமேடு, இந்த சவாமேட்டுல இருந்து இப்படி ரேகை போய் இப்படி போச்சுன்னா எத்தனை கோடுகள் போகிறதோ அத்தனை விரோதம் வருவதற்கு வாய்ப்பு உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு வியாதி வருமா அப்படின்னா இந்த ஆயில் ரேகையில ஏதாவது தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி வரும் பொழுது அந்த வயதில் வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பிறக்கும் போதே வியாதி வரணும்னா அங்க ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஆயில் ரேகை ஆரம்பிக்கிற இடம் இங்கதான். இந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா பிறக்கும் போது உங்களுக்கு கஷ்டம், வியாதி வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த வயசுல வெட்டு, துண்டு, தீவு வருகிறதோ அந்த வயதில் உங்களுக்கு வியாதி, கண்டம், மாரகம் வருகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஒரு சில பேருக்கு ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகை இந்த அளவு தான், பாதி அளவு தான் வருது சார். ரெண்டு கையிலையும் இப்படி பாதி அளவு வந்து நின்று போயிருது. அப்போ உங்களுக்கு ஆயில் கம்மி அப்படிங்கிற அந்த சந்தர்ப்பம் தான் உங்களுக்கு வழங்கியிருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இவ்வளோ நாள் தான் வாழணுங்கிற ஒரு அமைப்பு கொடுத்துருக்கிறது. முழுசா ஒரு ஆயுள் வந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும், நூற்றி இருபது வயசு வரைக்கும் யாருமே இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா அதை மெயின்டைன் பண்றது இல்லை. ஒரு வண்டி இருக்குன்னா அந்த வண்டிக்கு பெட்ரோல் சரியா இருக்கா, நட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதுக்குள்ள வேலைகள் எல்லாம் கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நாள் ஓடும். மெயின்டைன் பண்ணலைன்னா அது ஓடாது. காரணம் என்னன்னா நம்ம விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை சனி மேடு உயர்வா இருந்ததுனாவே நம்ம உடம்பை பற்றியே கவலைப்பட மாட்டாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, வர்றது வரட்டும் போ அப்படின்ட்டுவாங்க. சந்தர்ப்பம், அதாவது நம்ம ஆயுள் ரேகையை பார்த்துட்டோம்னாவே அதிர்ஷ்டத்துக்கு சந்தர்ப்பம் உண்டா, வாழ்க்கையில முன்னுக்கு வருவோமா மாட்டோமா, வெளிநாட்டில் இருப்போமா, வெளிநாடு போவோமா, வெளியூர் போவோமா, இல்லை சொ பூர்வீக சொத்து நிலப்பலம் இருக்குதுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கட்டம் சதுரம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பூர்வீக இடம் இடம் நிலம் உண்டா. ஐம்பது வயசுக்கு மேலே வியாதி வரும்னா இந்த பக்கம் கீழே இறங்கும் சார். ரேகை கீழே இறங்குச்சுன்னா ஐம்பது வயசுக்கு மேலே வியாதி வரும். ஆனால் செல்வம் வரும். மேலே ஏறினாலும் செல்வம் வரும், கீழே இறங்கினாலும் செல்வம் வரும். ஆனால் கீழே இறங்குச்சுன்னா வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு உருவாகும். சந்தர்ப்பம், நேரம், அதிர்ஷ்டம் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம காட்டுறதான் வந்து இந்த ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய ஒரு கோடு. நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அந்த சுக்கரமேட்டை சுத்தி ரேகை வந்ததுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விரோதிகள், இந்த ஸ்கீம் செவ்வாய் மேட்ல இருந்து இப்படி ரேகை சுக்கரமேட்ல இருந்து வந்தாலும் சரி, இதுவும் எதிர்ப்பு தான். எதிர்ப்பு அதாவது விரோதிகள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது. பூர்வீக சொத்து இருக்குதான்னு இந்த ஆயில் ரேகையில கீழே வந்து இருந்து இருந்ததுன்னா பூர்வீக சொத்து இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி அதை உறுதிப்படுத்துறதுக்கு சூரிய மேட்டில் இந்த மாதிரி கட்டம் இருக்கும், முக்கோணம் இருக்கும், அப்போ பூர்வீக சொத்து இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது நீங்க எச்சரிக்கை உணர்வோடு இருப்பீங்களா, வாழ்க்கையில உடம்ப நல்லா எச்சரிக்கையா நல்லா பார்த்துப்பீங்களா அப்படின்னா இந்த ஆயில் ரேகையோட சேர்ந்து புத்தி ரேகை போயிருக்கும். அப்போ வந்து எச்சரிக்கை உணர்வு உடையவர்கள் அப்படின்னு நினைச்சுக்கலாம். அதே மாதிரி கண்டம், மாரகம், விபத்து வருமா அப்படிங்கிறத ஆயில் ரேகையில வெட்டு துண்டு தீவு வரும் வயதுகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஊர் விட்டு ஊர் போறாங்க, பூர்வீக நிலத்தை சுற்றி வித்துட்டு வெளியூர் வெளிநாடு போய் செட்டில் ஆகிறவங்களுக்கு இந்த ரேகை இருக்கு இல்லையா, இப்படி இருக்கும். ஆயில் ரேகை இப்படி இருக்கும். இப்படி ஒரு பாதி வரும், இந்த பக்கம் பாதி விட்டு பாதி வரும். இப்படிங்கும்போது ஒரு வீடு ஊரை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். அதிர்ஷ்டம், சந்தர்ப்பம், வாய்ப்பு, விரோதிகள், சக்தி. அதாவது திக்கா இருந்ததுன்னா உடல் பலம் மிகுந்தவர்கள், லைட்டா இருந்ததுன்னா ஆன்ம பலம், சக்தி. அதாவது நினப்பாலேயே வாழ்க்கையில் முன்னுக்கு முயற்சி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். லைட்டா இருந்ததுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். திக்கா இருந்ததுன்னா உடல் பலம் அதிகமாக இருக்கும். பலத்தினால் வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்ப நம்ம ஆயில் ரேகை நல்லா சுக்கரமேட்டை சுத்தி வானவில் மாதிரி வந்ததுன்னா அவர்கள் உடல் உறவில், அதாவது எதிர்பாலினத்தோடு சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய நிலை உருவாகும். பாதி அளவு வந்ததுன்னா அந்த உடல் உறவில் விருப்பம் இருக்காது, திருமணத்தில் விருப்பம் இருக்காது, குழந்தை இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை எந்த ஸ்டைல்ல போக போகுது, எப்படியெல்லாம் நீங்கள் வாழ போகிறீர்கள் என்பதை இந்த ஆயுள் ரேகையை பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல பார்க்கறது ஆனா பெண்ணா, வயது என்ன, ஆயுள் ரேகை எப்படி இருக்கு. ஆயுள் ரேகையில உங்களுக்கு உடல் பலமா மனோபலமா, அதாவது நல்ல ஒரு சக்தி வீரியம் இருக்கிறதா, எந்த அளவு இருக்கு, எப்போ அதிர்ஷ்டம் வரும், எப்போ விரோதி வருவாங்க, எப்போ நோய் வரும், எப்போ ஊர் விட்டு ஊர் போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக முடியுமா, பூர்வீக இடம் நிலபலம் உண்டா, இப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம பார்த்துக்கலாம். சந்தோஷமா குடும்பம் நடத்த முடியுமா, உங்களுக்கு செல்வாக்கு இருக்கா? சுக்கரமேட்டில் இப்படி செல்வாக்கு ரேகைகள் நேராக இருந்ததுன்னு வச்சுங்க, உங்களுக்கு செல்வாக்கு உள்ள நபர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு, நிறைய தொடர்புகள் ஏற்படும். அதே மாதிரி இப்போ இந்த வளைகுறி இருக்குதுன்னு வச்சுங்க, இப்படி வளைகுறி வந்ததுன்னா உங்களுக்கு ஆசை தீராது, கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு, நேரம் வழங்கப்படும். நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்களை தேடி வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக எதிர்பாலினம் அமையும். ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த சந்தர்ப்பம் வரும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்வதும் விட்டு விடுவதும் உங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறது, புத்தி ரேகையில் இருக்கிறது. புத்தி ரேகை நீளமா இருந்தா அளவோட நிறுத்திக்குவாங்க. புத்தி ரேகை சின்னதா இருந்தா அளவில்லாமல் அதில் அதில் உழன்று நோய் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சுக்கரமேட்டை பார்த்து தான் வாழ்க்கையில செக்ஸுவல் பிரச்சனை இருக்கா, நோய் வருமா, செக்ஸுவல் நோய் வருமாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம கை ரேகை என்பது கையில் உள்ள கோடுகளை தான் ரேகைங்கிறோம். அதுல வந்து நம்ம ஆயுள் ரேகை தான் மிக மிக முக்கியமானது. உங்க கையை பாருங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே பொதுவான ஒரு பலன் தான், சரிங்களா? உங்க கையில ஆயுள் ரேகை எப்படி இருக்கு? நல்லா வளைவா வானவில் மாதிரி இருந்ததுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு, நோய் வராது. இந்த மாதிரி டீட்டெயில் சொல்லியிருக்கேனே. உங்க கையை பார்த்து ஒப்பிட்டு நீங்கள் உங்களுடைய கையை, உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய வாழ்க்கையை உயர்வதற்கு சந்தர்ப்பம் அமையுமா, நேரம் வருமா, வாய்ப்பு வழங்குகிறதா, இந்த சந் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கி இருக்கிறதா என்பதை உங்களுடைய கையை பார்த்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.